இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாக்கியலட்சுமி சீரியல் இனியாவோட பிறந்தநாள் கொண்டாட்ட புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்துல ஓடிக்கிட்டு இருக்க சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இந்த serial மற்ற சீரியல்கள் போல இல்லாமல் பாக்கியா எவ்வளவு குடும்ப தடைகள் வந்தாலும் குழந்தைகள் மற்றும் குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் கோபி இதை எல்லாத்தையும் கணக்கெடுக்காம ரெண்டாவது மனைவியான ராதிகா கூட ஒரே வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு வராரு. கோபியோட முடிவுல இனியாவுக்கு உடன்பாடு கிடையாது. தன்னுடைய அப்பா தன்னை விட்டு போனது மற்றும் அம்மாவும் போயிடுவாங்களோ அப்படின்ற பயத்துல மயுவுக்கு எதிராக வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில பாக்கியாவோட பொண்ணா சீரியல்ல நடிச்சிட்டு வர இனியா சீரியல்ல எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அவங்களோட சமூக வலைதள பக்கங்களை ஆக்டிவா இருந்துட்டு வருவாங்க. அந்த வகையில பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியாவோட பிறந்த நாளை படப்பிடிப்பு தளத்துல கேக் வெட்டி செட்ல இருக்கிற எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க. கன்னங்கள்ல கேக்கோட அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை நேஹா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.